சமீபத்தில் இந்தியாவோட சமூக நலத்துறை அமைச்சர், அதாவது Minister for Social Justice and Empowerment Thiru Veerendrakumar அவர்களை நேரில் சந்தித்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் தலித் சமுதாயத்துக்காக ஒரு 4 அம்ச கோரிக்கையை முன் வச்சிருக்கார். அந்த கோரிக்கைகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 75 ஆண்டு காலமாக தலித் கிறிஸ்தவர்கள் SC பட்டியலில் தங்களை சேர்க்கணும் அப்படிங்கிற கோரிக்கையை முன்வச்சு நிறைய போராட்டங்களை முன்னெடுத்து வராங்க. அந்த கோரிக்கைகளுக்கு செவிமடுக்கிற வகையில் இந்திய அரசு உடனடியாக தலித் கிறிஸ்தவர்களை SC பட்டியலை சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இதுக்காக அமைக்கப்பட்ட KG Balakrishna குழுவோட அறிக்கையை துரிதப்படுத்தணும் அப்படிங்கிறதையும் இவர் முன் வச்சிருக்கார். தலித் கிறிஸ்தவர்கள் மதம் மாற்றம் ஆயிருந்தாலும் இன்னமும் கூட கிறிஸ்தவ சமுதாயத்திலும் சரி மற்ற இடங்கள்லையும் சரி சமூக அநீதிகளால் இன்னமும் புறந்தள்ளப்பட்டிருக்கிறாங்க. அதனால இவங்களுக்கு SC பட்டியலில் இடம் கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு கருத்தையும் முன் வச்சிருக்கார். இது மட்டும் இல்லாமல் SC பட்டியலில் தலித் கிறிஸ்தவர்களை சேர்க்கும் பட்சத்தில் ஏற்கனவே SC பட்டியலில் இருக்கிற மக்களுடைய உரிமைகள் நீர்த்து போகாமல் இந்த அரசு பார்த்துக்கணும் அப்படிங்கிறதையும் முன் வச்சிருக்கார். கிட்டத்தட்ட இவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பிரச்சனை அப்படிங்கிறது கிட்டத்தட்ட 75 ஆண்டு காலமாக இந்தியாவில் நடந்துட்டு இருக்கு. ஆனால் இதை பற்றி எந்த பேப்பர்லேயோ இல்லை எந்த ஒரு சோசியல் மீடியாலேயோ அதிகமாக நீங்கள் பார்த்துருக்கக்கூடிய வாய்ப்பு கூட இருந்திருக்காது. உண்மையிலேயே யார் இந்த தலித் கிறிஸ்தவர்கள்? இவங்க ஏன் SC பட்டியலில் தங்களை இணைச்சிக்கணும்னு விரும்புகிறாங்க? SC பட்டியலில் இவங்க இணைச்சிக்கிறதுக்கான வாய்ப்புகளையும் வரம்புகளையும் இந்திய அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கி இருக்கா? அப்படி உருவாக்கி இருந்தா இதை யார் தடுக்கிறா? வாங்க பார்ப்போம். இது Needhi Sei, justice for all. 2024வது ஆண்டு கணக்குப்படி இந்தியாவோட மக்கள் தொகை அப்படிங்கிறது 145 கோடியை தாண்டி இருக்கு. இதில் கிறிஸ்தவ மதத்தை தழுவி இருக்கிறவங்க மட்டும் பார்த்தீங்கன்னா சுமார் 2,80,00,000 மக்கள். இந்த 2.80 லட்சம் மக்களில் பார்த்தீங்கன்னா நிறைய சாதியினர் இருக்கிறாங்க. அதில் முக்கியமாக நம்ம பேசுகிற ஒரு சாதி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா தலித் கிறிஸ்தவர்கள். இந்த ஒட்டுமொத்த கிறிஸ்தவ சமுதாயத்தில் தலித் கிறிஸ்தவங்க அப்படிங்கிறவங்க 26 லட்சத்துலேருந்து 30 லட்சம் வரைக்கும் இந்தியாவில் இருக்கதா சொல்லப்படுது. இந்த 30 லட்ச தலித் கிறிஸ்தவர்களும் புனித வெள்ளியை கூட கருப்பு தினமாக அனுசரிக்காமல் ஆகஸ்ட் 10ஆம் தேதியை தங்களோட கருப்பு தினமாக வருடாந்தோறும் கடைபிடிச்சிட்டு வராங்க. அதற்கு முக்கிய காரணம் இந்த தலித் கிறிஸ்தவர்கள் SC பட்டியலில் இன்னும் இணைக்கப்படலை அப்படிங்கிற ஒரு கருத்து தான். இந்த தலித் கிறிஸ்தவர்களை SC பட்டியலில் சேர்க்கணும் அப்படிங்கிற கோரிக்கை அப்படிங்கிறது கிட்டத்தட்ட 75 ஆண்டு காலமாக இந்தியாவில் பேசப்பட்டு வருது. குறிப்பாக தமிழ்நாட்டில் செங்கல்பட்டு மாவட்டத்தில் மேதகு ஆயர், மக்கள் ஆயர் அப்படின்னு சொல்லப்படுற டாக்டர் நீதிநாதன் அவர்கள் தலைமையில் போராட்டங்கள், கண்டன ஆர்ப்பாட்டம் அப்படின்னு நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. இந்த தலித் கிறிஸ்தவர்கள் கிட்டத்தட்ட 75 ஆண்டு காலமாக தங்களை வந்து SC பட்டியலை இணைக்கணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை முன்னெடுத்து போராட்டங்களை செஞ்சு வராங்க. இந்த போராட்டங்கள் நியாயமானதா, அர்த்தமுள்ளதா அப்படிங்கிறதையும் நம்ம தீர ஆய்வு செய்யணும். அதுக்கு உறுதுணையாக இருக்க போகிறது இந்திய அரசியலமைப்பு சட்டம். இந்திய அரசியலமைப்பு சட்டம் 1950 சரத்து 341 பட்டியலினம், அதாவது ஷெட்யூல் காஸ்டுக்கான ஒரு வரையறை டெஃபினிஷன் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த டெஃபினிஷன் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாநில கவர்னரை ஆலோசித்த பிறகு தீண்டாமை மற்றும் பிற வகையான சமூக விலக்கு போன்ற வரலாற்று நடைமுறைகளால் சமூக ரீதியாகவும் கல்வி ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் பின்தங்கியவர்களாக ஜனாதிபதியால் அங்கீகரிக்கப்பட்ட சமூகங்கள் மட்டுமே பட்டியலின சமூகங்கள் அப்படிங்கிற ஒரு வரையறையை இந்திய அரசியலமைப்பு சட்டம் சொல்லியிருக்கு. இதில் முக்கியமானது ஜனாதிபதியால் அங்கீகரிக்கப்பட்ட சமூகங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கே தான் பிரச்சனையே ஆரம்பிக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா 1950வது வருஷம் அப்போது ஜனாதிபதியாக இருந்த டாக்டர் ராஜேந்திர பிரசாத் அவர்கள் ஆகஸ்ட் 10ஆம் தேதி இந்த அரசியலமைப்பு சட்டத்தில் ஒரு திருத்தம் செய்கிறார். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் இந்த சட்ட திருத்தத்தில் ஒரு 3வது பத்தியை கொண்டு வரார். அந்த பேரா என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்துக்கள் அல்லாத மற்ற மதத்தில் உள்ள எந்த ஒரு தலித் மக்களும் இங்கே பட்டியலின சாதியாக குறிப்பிடப்பட முடியாது அப்படிங்கிற ஒரு ஆணையை இந்த 3ஆம் பத்தியில் சேர்த்து இந்த தலித் கிறிஸ்தவர்களை SC பட்டியலில் சேர்க்க வைக்கிற இந்த ஒரு ஆசைக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறாரு ஜனாதிபதி டாக்டர் ராஜேந்திர பிரசாத் அவர்கள். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 1956 சீக்கிய மதத்துக்கு மதம் மாறிய தலித்துகளுக்கு வந்து SC பட்டியலில் சேர்க்கக்கூடிய ஒரு ஆவணம் செய்யப்பட்டிருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கொஞ்ச காலம் கழித்து பௌத்த மதத்துக்கு போன தலித்துகளுக்கு கூட SC பட்டியலில் சேர்க்கப்பட்டிருக்கிறாங்க. 1950லேருந்து கிறிஸ்தவ மதத்துக்கு மாறிய தலித் கிறிஸ்தவர்கள் தங்களை வந்து SC பட்டியலில் சேர்க்கணும் அப்படிங்கிற கோரிக்கையை முன் வச்சு நிறைய போராட்டங்கள் நடத்தினாலும் இந்திய அரசும் சரி தமிழ்நாடு அரசும் சரி இதுவரைக்கும் அந்த கோரிக்கையை காது கொடுத்து கூட கேட்ட பாடு இல்லை. இந்திய மக்கள் தொகையில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 22 கோடி பேர் பட்டியலின மக்கள் அப்படின்னு ஒரு ஆய்வறிக்கை சொல்லுது. இந்தியாவில் பட்டியலின சமுதாயம் அப்படின்னு ஒரு சமுதாயத்தை அங்கீகரிக்கிறதுக்கான முக்கிய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்திய அரசியலமைப்பு சரத்து 17 சொல்லப்பட்டிருக்கிற மாதிரி தீண்டாமை அப்படிங்கிறது இந்த நாட்டில் எந்த ஒரு வடிவத்திலும் உருவெடுக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவும், சரத்து 46 சொல்லப்பட்டிருக்கிற இவர்களுக்கான சமூக பொருளாதார கல்வி மேம்பாட்டுக்காகவும் இவங்களை தீண்டாமை அப்படிங்கிற சுரண்டல்லேருந்து காப்பாற்றுறதுக்காகவும் தான் இந்த ஒரு பட்டியலினம் அப்படிங்கிற சமுதாயம் உருவாக்கப்பட்டதா இந்திய அரசியலமைப்பு சட்டம் சொல்லுது. இந்தியாவில் தலித் கிறிஸ்தவர்களையும் தலித் முஸ்லிம்களையும் SC பட்டியலில் சேர்க்க கோரிய கோரிக்கை அப்படிங்கிறது ரொம்பவே வலுப்பெற்றதால இந்திய அரசு 2004வது வருஷம் அக்டோபர் 29ஆம் தேதி ஒரு கமிஷனை நியமிக்கிறாங்க. National Religious and Linguistic Minorities Commission அப்படிங்கிற பேரில் இந்த கமிஷன் நியமிக்கப்படுது. இந்த கமிஷனோட தலைவராக ஓய்வு பெற்ற முன்னாள் உச்சநீதிமன்ற நீதிபதி திரு ரங்கநாத் மிஸ்ரா அவர்கள் நியமிக்கப்படுறார். இந்த கமிஷன் எதுக்காக நியமிக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் உள்ள மைனாரிட்டி ரிலீஜியன், அதாவது ரொம்பவே சிறுபான்மையாக இருக்கிற ஒரு சில மதங்களோட சமூக பொருளாதார கல்வி நிலையை ஆராயணும் அப்படிங்கிறதுக்காக இந்த கமிஷனானது நியமிக்கப்பட்டது. 2007வது வருஷம் மே 21ஆம் தேதி தங்களோட அறிக்கையை சமர்ப்பிக்கிறாங்க. அந்த அறிக்கையில் அவங்க 4 முக்கியமான விஷயங்களை சொல்கிறாங்க. அதாவது ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னமும் வந்து இந்தியாவில் தலித் முஸ்லீம்கள் கல்வி மற்றும் பொருளாதார நிலையில் பின்தங்கி இருக்கிறாங்க. எனவே முஸ்லீம்களுக்கு ஒரு 10% இடஒதுக்கீடு கொடுக்கணும் அப்படிங்கிற விஷயத்த முன்வைக்கிறாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, இதர மைனாரிட்டிஸ்ன்னு சொல்லப்படுற தலித் கிறிஸ்தவர்கள் மற்ற கிறிஸ்தவர்களுக்கு 5% இடஒதுக்கீடு இந்திய அரசு கொடுக்கணும் அப்படிங்கிறதையும் வலியுறுத்துறாங்க. மூன்றாவது மற்றும் நாலாவது விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னதான் தலித்துகள் கிறிஸ்தவ மதத்துக்கும் முஸ்லீம் மதத்துக்கும் மதம் மாறி இருந்தாலும் அவங்களுடைய கல்வி பொருளாதார நிலையில மட்டும்தான் ஒரு சில மாற்றங்கள் நடந்திருக்கு. ஆனால் சமூக ரீதியாக அவர்களுக்கு இன்னமும் அநீதி தான் இழைக்கப்பட்டுட்டு இருக்கு. அவங்க சமூக நீதியால் கிறிஸ்தவ மதத்திலும் முஸ்லீம் மதத்திலும் ஏன் வெளியிலையும் கூட இன்னமும் அந்த அவலங்களால் துன்பப்பட்டு தான் வராங்க. அதனால SC பட்டியலில் தலித் கிறிஸ்தவர்களையும் தலித் முஸ்லீம்களையும் இணைக்கலாம் அப்படிங்கிற ஒரு அறிவுரையை ரங்கநாத் மிஸ்ரா கமிஷன் அறிக்கையாக வெளியிட்டிருக்காங்க. ரங்கநாத் மிஸ்ரா கமிஷன் அறிக்கைக்கு முன்னாடியே சச்சார் கமிட்டி அப்படிங்கிற ஒரு கமிஷனும் தங்களோட அறிக்கையை இந்திய அரசுக்கு சமர்ப்பிச்சிருக்காங்க. 2002 பார்த்தீங்கன்னா திரு மன்மோகன் சிங் அவர்கள் ஆட்சியில் இருந்தப்போ சச்சார் கமிட்டி அப்படிங்கிற ஒரு கமிட்டியை அப்பாயிண்ட் பண்ணுறார். இந்த கமிஷன் யாரு கீழே செயல்பட்டுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராஜேந்தர் சச்சார் அப்படிங்கிற ஓய்வு பெற்ற முன்னாள் டெல்லி உயர்நீதிமன்றத்தோட ஒரு நீதிபதியின் கீழே இந்த கமிட்டி செயல்பட்டுச்சு. கிட்டத்தட்ட 3 வருஷம் ஆய்வு செஞ்ச இந்த கமிட்டி என்ன பரிந்துரைச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தலித் முஸ்லீம்களுடைய பொருளாதாரம், கல்வி இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மற்ற மதங்களை காட்டிலும் மற்ற சாதிகளை காட்டிலும் ரொம்பவே பின்தங்கி இருக்கு அப்படிங்கிற ஒரு அறிக்கையை மன்மோகன் சிங் அரசுக்கு 2006 பரிந்துரைக்கிறாங்க. இந்திய அரசு ரங்கநாத் மிஸ்ரா கமிஷன் கொடுத்த அறிக்கையிலையும் சரி, சச்சார் கமிட்டி கொடுத்த அறிக்கையிலையும் சரி திருப்தி அடையாததுனால மறுபடியும் 2022வது வருஷம் கேஜி பாலகிருஷ்ணா கமிஷன் அப்படின்னு இன்னொரு கமிஷனை நியமிக்கிறாங்க. இது யார் தலைமையில் பார்த்தீங்கன்னா, உச்சநீதிமன்றத்தினுடைய ஓய்வு பெற்ற முன்னாள் நீதிபதி திரு கேஜி பாலகிருஷ்ணா தலைமையில் இந்த கமிஷனானது போடப்படுது. இந்தியாவில் இருக்கிற மைனாரிட்டிஸ் ரிலீஜியனில் இருக்கிற மக்களுடைய சமூக பொருளாதார நிலையை பற்றி ஒரு ஆய்வு செய்யணும் அப்படிங்கிற ஒரு அசைன்மெண்ட் கொடுக்கப்படுது. 2022 தொடங்கப்பட்ட இந்த கமிஷன் அப்படிங்கிறது 2024 அவங்களுடைய ரிப்போர்ட்டை கொடுத்துருக்கணும். ஆனால் இவங்களோட ரிப்போர்ட் அப்படிங்கிறது இன்னி வரைக்கும் இந்திய அரசாங்கத்துக்கு சமர்ப்பிக்கப்படலை. அதுக்கான காரணமும் என்னன்னு தெரியல. ஆனால் இவங்க இன்னும் ஒரு வருஷம் இதுக்கான எக்ஸ்டென்ஷன் கேட்டிருக்காங்க. அதாவது கேஜி பாலகிருஷ்ணா கமிஷனுடைய ரிப்போர்ட் அப்படிங்கிறது 2025 அக்டோபர் மாதம் தான் வெளியாகும் அப்படிங்கிற ஒரு தகவலையும் நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. அது வரைக்கும் தலித் கிறிஸ்தவர்கள் SC பட்டியலில் சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு முயற்சி அப்படிங்கிறது இன்னமும் தொய்வாயிருக்கு. இந்திய அரசாங்கம் போட்ட ரங்கநாத் மிஸ்ரா கமிஷன் அறிக்கையெல்லாம் தலித் கிறிஸ்தவர்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் ஆதரவாக இருக்கே அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது உங்களோட தப்பு. இதில் நிறைய எதிர்ப்புகளும் கிளம்பி இருக்கு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா ராஜஸ்தானை சேர்ந்த ஒரு பட்டியலின சாதி அரசு ஊழியர்கள் சங்கம் கேஜி பாலகிருஷ்ணா அவர்களுக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கிறாங்க. அதில் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தலித் கிறிஸ்தவர்களுக்கு நீங்கள் பட்டியலின சமூக அந்தஸ்து கொடுத்தீங்கன்னா ஆல்ரெடி பட்டியலின சமுதாயத்தில் இருக்கிற ஒரு சிலருடைய அந்தஸ்து அவங்களுடைய ஒதுக்கீடு அப்படிங்கிறது நீர்த்து போகும் அப்படிங்கிற விஷயங்களை அவங்க கேஜி பாலகிருஷ்ணா அவர்களுக்கு ஒரு கடிதமாக எழுதி அமைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மகாராஷ்டிர முதல்வர் திரு தேவேந்திர ஃபட்னாவிஸ் அவர்கள் ஒரு ப்ரெஸ் மீட்டில் சொல்லியிருக்கார். அதாவது இந்தியாவில் இந்துக்கள், சீக்கியர்கள், பௌத்தர்களை தவிர யார் யார்கிட்டலாம் Scheduled Caste, அதாவது பட்டியலின சர்டிஃபிகேட் இருக்கோ அவங்க எல்லார்கிட்ட இருந்தும் அதை பிடுங்கணும் அப்படிங்கிற வகையில் தேவேந்திர ஃபட்னாவிஸ் அவர்கள் பேசியிருக்கார். இந்தியாவில் உள்ள கிறிஸ்தவ அமைப்புகள் தலித் கிறிஸ்தவர்கள் SC பட்டியலில் சேர்க்கணும் அப்படிங்கிற இந்த கோரிக்கையை விரும்புகிறாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே இல்லை. ஒரு சில தலித் அமைப்புகள் மட்டும்தான் தலித் கிறிஸ்தவர்கள் SC பட்டியலில் சேரணும் அப்படின்னு ஆதரவு தெரிவிக்கிறாங்க. மற்றவங்க இந்த மாதிரியான போராட்டங்கள்லையோ உண்ணாவிரதங்கள்லையோ கலந்துக்கிறது கூட இல்லை. இந்த தலித் கிறிஸ்தவ அமைப்புகள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னாட்களில் மத்திய மாநில அரசுகள் தலித் கிறிஸ்தவர்களை SC பட்டியலில் சேர்க்கிறதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாலும் அதுக்கப்புறம் அமைக்கப்பட்ட கமிஷன்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்களோட எதிர்ப்பை இன்னும் வலுக்கக்கூடிய விஷயங்களை தான் அரசாங்கத்துக்கு கொண்டு போய் சேர்க்குறாங்க. இந்த கமிஷன்கள் எல்லாம் முன்மொழிகிற நிறைய விஷயங்களை மத்திய அரசு ஏற்றுக்க கூடாது. ஆனால் ரங்கநாத் மிஸ்ரா அவர்களுடைய அறிக்கையை முன்னுதாரணமாக எடுத்துக்கிட்டு இந்திய அரசு பாரபட்சமற்ற முறையில் தலித் கிறிஸ்தவர்களை SC பட்டியலை உடனடியாக சேர்க்கணும் அப்படிங்கிற கோரிக்கையும் தலித் கிறிஸ்தவ அமைப்புகள் வச்சிருக்காங்க. இந்திய அளவிலும் சரி, தமிழ்நாட்டு அளவிலும் சரி, முஸ்லீம்கள் கிறிஸ்தவர்களுக்காக சிறுபான்மையினர் ஆணையம்லாம் கூட அரசால் உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த ஆணையங்கள் எல்லாமே தொடர்ந்து இதற்காகவும் குரல் கொடுக்கணும். கிறிஸ்தவ மதத்திலையும் பார்த்தீங்கன்னா சாதிய பாகுபாடு அப்படிங்கிறது இன்ற அளவிலும் பேசும் பொருளாகவே இருக்குது. இங்கே ஒன்றுபட்டால் ஒன்று வாழ்வு அப்படின்ற மாதிரி இங்கே இருக்கிற ஒவ்வொரு சிறுபான்மை அமைப்புகளும் ஒவ்வொரு கிறிஸ்தவ அமைப்புகளும் ஒன்று சேர்ந்து ஒரே குரலாக தமிழ்நாட்டிலையும் சரி இந்திய அளவிலும் சரி ஒரு மிகப்பெரிய குரல் எழுப்பும் போது கட்டாயமாக இந்திய அரசும் தமிழ்நாடு அரசும் தலித் கிறிஸ்தவர்களை SC பட்டியலில் சேர்க்கக்கூடிய ஒரு நிலை சீக்கிரமே உருவாகும் அப்படிங்கிறது தான் சமூக ஆர்வலர்கள் மற்றும் தலித் ஆர்வலர்களுடைய கருத்தாக இருந்துட்டு இருக்கு. இதெல்லாம் நடக்கும் பட்சத்தில் 2026வது வருஷம் ஆகஸ்ட் 10ஆம் தேதி தலித் கிறிஸ்தவர்களும் தலித் முஸ்லீம்களும் ஆகஸ்ட் 10ஆம் தேதி கருப்பு தினமாக அனுசரிக்க வேண்டிய தேவை அப்படிங்கிறது இல்லாமல் போயிடும். இது Needhi Sei, justice for all.